பார்த்து ஒரு வார்டன் ஒரு பையன் சொல்கிற வார்த்தையான்ற ரெண்டு ஆங்கிளுக்குமே அது போகும்போது உடனே அதை வச்சுட்டு கொடி பிடிக்க உட்காந்துருவான் விக்ரம். எங்கள் ஸ்டூடெண்ட்டை பார்த்து வார்டன் இப்படி சொல்லிட்டாங்க, சாரி கேட்டே ஆகணும், எங்கள் ஸ்டூடெண்ட் இப்படி சொல்லிட்டாங்க, சாரி கேட்டே ஆகணும்னு சொல்லி எஃப்ஜே அந்த டாஸ்கில் சாரி கேட்பான். இதே மாதிரி அந்த சொரிஞ்சு விட்றது அந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்ல போய் தான் ரம்யாவை அதை மீன் பண்ண போய் தான் அந்த கேள்வியை கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் ஸ்ட்ரைக்குக்கு நின்னீங்கல்ல விக்ரம், டாஸ்க்குக்காக பண்ணீங்களோ எதுக்கோ ஒன்று பண்ணீங்க, ஸ்கோர் பண்ணணும்னு ஒன்று பண்ணீங்கல்ல, ஓகேவா? இப்பயும் பாரு விஷயங்கள் வரும்போது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டியதானே, என்னதான் இருந்தாலும் நீயும் கமருதீனும் பேசுறீங்க, அப்போ அதை டீசெண்டாக பேசிக்கோங்க, இல்லைனா என்ன விஷயமோ அதை மட்டும் பேசிக்கோங்க, இதெல்லாம் பேசாத எஃப்ஜே, தேவையில்லாத வார்த்தையை விடாத அப்படின்னு அன்னைக்கு ரம்யாக்காக நின்ன நியாயம் இப்போ பாருக்காக எங்கே வாய்ப்போச்சு விக்ரம்? அதே வார்த்தை, ஓகேவா? இதே வார்த்தையை தான் திவ்யாவும் கமருதீனை பார்த்து சொல்லியிருப்பா. ஏன்னா திவ்யாவுக்கும் கமருதீனுக்கான விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. இவன் தலை திவ்யாவா வந்து இனிமேல் ஒயில் கடையாரா வந்து தலையாகி டார்ச்சர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருப்பான். உடனே அவள் வந்துருவா. அப்போ வந்து அவள் சொல்லுவா, நான் என்னை பற்றி பேசினா நான் வராமல் யார் வருவா, நீ என் பின்னாடி பேச அது எனக்கு தெரியாது, ஆனால் நான் இருக்கேன்னா என்னை பற்றி எப்படி பேசுவா அப்படின்னும் போது அவ போடான்னு சொல்லுவா, இவ போடின்னு சொல்லுவா. அதுக்கப்புறம் அந்த வார்த்தைகள் போகும் அப்படின்னும் போது நீ பண்ணுறது தான் தெரியுது, சீப்பாக பண்ணுறே அப்படின்னு திருப்பி கமருதீன் பார்வை. ஏன்பா உனக்கு சண்டை சொன்னது அவன் கமருதீன் தலை விஷயத்தை பற்றி, அப்போ நீ கேட்கணும்னா கமருதீன் கூட சண்டை போடணும். அது என்ன கமருதீன் கூட சண்டை வரும்போதெல்லாம் பார்வை வலிச்சுக்கிறீங்க? அதே மாதிரி அந்த எஃப்ஜே விஷயத்துலையுமே எஃப்ஜே கமருதீன் தான் பேசிட்டு இருக்காங்க. மைக் போடுறதை பற்றி ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணுறாங்க. நடுவில் விக்ரம் பேசுறான்னா அவன் கம்முன்னு தான் இருந்தான். அவள் வந்து அவன் ரொம்ப அளவு மீறி போகும்போது திருப்பி வந்து அவளை தட்டி விட்டுட்டு வேணா பேசாதன்ற மாதிரி தான் அவன் வந்து அவள் தட்டி விடுறா அவனை. அப்போ உடனே வந்துட்டு அந்த மாதிரி வார்த்தையை சொல்கிறா அவளை பார்த்து. அப்போ அது எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு கேட்குற. அங்கே எவனா வாய் திறக்கல. இங்கேயுமே கமருதீன் திவ்யா தான் பிரச்சனை. அவன் கமருதீன் வாயை விடுற இடத்துக்கெல்லாம் அவள் பாரு பொறுப்பா? நான் கேட்குறேன், அவன் என்ன சின்ன பையனா? அவனுக்கு அவன் வாய் இருக்கா, அவன் வாயை விட்டு மாட்டுறானா ஒவ்வொரு வாட்டியும் அவன் வாய் தான் அவனுக்கு வினையா போகுதுன்னா அது அவன் பிரச்சனை. அதனால அவன் பாரு கூட உட்காந்துருக்கான்றதுனால, இல்லை பாரு கூட பேசுறான்றதுனால, இல்லை பக்கத்தில் பாரு உட்காந்துருக்கா அப்படிங்கிறதுனால அது எல்லாத்தையும் தூக்கி பாரு மேலே போடுறது என்ன நியாயம்? அவன் வாய் அவன் வாங்கி கட்டிக்கிறான், அவன் பிரச்சனை பண்ணிக்கிறான், அவன் பிரச்சனையை வளர்க்குறான், அது அவன் இஷ்டம். அப்படி பார்த்தா பக்கத்தில் வினோத் கூட தான் இருக்கான், நீங்கள் வினோத் இழுக்க வேண்டியதானே, உங்கள் ஃப்ரெண்டு இப்படி பேசுறாரு கேட்க வேண்டியதானே, ஏன் பாரு இழுக்கிறீங்க? அவ பேசாமல் இருந்தாலும் தப்பு, பேசாதன்னு சொல்லி இவனை கண்ட்ரோல் பண்ணாலும் தப்பு, அந்த இடத்துல இருந்து அவனை கூட்டு போனாலும் தப்புனா இவன் செய்கிற வேலைகள்லாம் தேவையில்லாத வேலைகள் வம்புக்கெல்லாம் அவ வந்து மல்லு கட்டிட்டு இருக்கணுமா என்ன? அப்போ அந்த இடத்துல திவ்யாவுமே வந்து பார்வை பார்த்து அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஆடுறது சீப்பானது தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லும் போது தான் அவள் வந்து திருப்பி வந்துட்டு அவள் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கமருதீன் வாயே வந்துட்டு மூடுவா. அவள் பாரு பேசாத பேசாத ஜாஸ்தியாக போகுது பேசாதன்னு. நீங்கள் அவள் வந்து பேசாதன்னு சொன்னாலும் தப்புன்றீங்க, அந்த இடத்துல அவனை கூட்டு போனாலும் தப்புன்றீங்க, லைட்டாக தட்டி பேசாதன்னு அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாலும் தப்புன்றீங்க, அப்போ அவள் செஞ்சாலும் தப்புன்றீங்க, செய்யலனாலும் தப்புன்றீங்க. அப்போ வந்து வார்த்தைங்களை வந்து இதே மாதிரி வார்த்தையை தான் திவ்யாவும் வந்துட்டு, ஏன்னா பாரு வந்து கமருதீனை சைலண்டாக இருன்னு ஏதோ இடத்துல சொல்லும்போது சொரிஞ்சு விட்டாங்க, சைலண்ட் ஆயிடுவேன். ஸோ அவன் எஃப்ஜே சொன்ன அதே வார்த்தைக்கு தான் இவனும் சொல்கிறான். ஸோ அதில் ட்ரிகர் ஆகிட்டு தான் அவன் கமருதீன் சொல்கிறான். அப்படிலாம் பண்ணும்போது இப்படிலாம் பேசாத செய்யாதன்ற போது இவன் அந்த பாடி லாங்குவேஜ் மார்க்கிங் பண்ணது இவனும் தப்பு. ஸோ இது எல்லாம் நடக்குது. அங்கே அந்த தலை கம்முன்னு தான் உட்காந்துருக்கான். எப்படி உள்ள எஃப்ஜே கமர் நடக்கும்போது கம்முன்னு உட்காந்தானோ அந்த தலை, இங்கேயுமே கமருதீன் திவ்யா பேசும்போதுமே அவங்க கம்முன்னு தான் உட்காந்தான். எக்ஸ்ட்ரீம் போகும்போது கூட வாய் திறக்கல. அதான் திவ்யா கேட்பாங்கன்னா, இப்போ மட்டும் பேசுகிற திவ்யா உள்ள அந்த பிரச்சனை நடக்கும்போதுமே தலை ஏன் பேசலன்னு யாருமே கேட்கலையே, விக்ரம்லாம் கேட்கவே இல்லையே. அப்போது அந்த கனி குரூப் ஏதாச்சும் ஆரம்பிக்கிறாங்கன்னாலும் இவன் கேட்கறது இல்லை. அதே மாதிரி அந்த சண்டைக்குள்ளே நம்ம போனால் நம்ம மண்டை காயோன்னாலுமே இவன் கேட்கறது இல்லை. அப்போ அது எப்படி தலையாகும்? நீ ரெண்டு பக்கமும் நியாயம் பேசணும், இல்லை ரெண்டு பக்கமும் பிரச்சனைனா ரெண்டு பேரையும் பிரிச்சு விடணும். அப்போதைக்கு அதை பேசாதீங்க. உனக்கு நியாயம் பேச போயிடலன்னா அடுத்து பிரிச்சாவது விடணும். அட்லீஸ்ட் எழுந்து நின்று இப்போதைக்கு இது தேவையில்லாத பஞ்சாயத்துனாவும் சொல்லணும். நீ கம்முன்னு உட்காந்தா என்ன அர்த்தம் எனக்கு புரியல. உன்னை நடுவில் வச்சுட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறானுங்க. இங்கே கமருதீன் பேசும்போது நீ பக்கத்தில் உட்காந்துருக்க, அவ இஷ்டத்துக்கு வந்து அவ சண்டை போட்டு போறா, அவ வார்த்தைங்களை விடுறா. அப்போ நீ யாரையுமே கண்ட்ரோல் பண்ணலை. எக்ஸ்ட்ரீம் போகும்போது இவ வந்து கேட்குறா, நீங்கள் கிண்டல் பண்ணீங்க. அப்போ தான் அந்த சாரி பூரி அந்த பேச்செல்லாம் தேவையில்லாத பேச்செல்லாம் வந்துச்சு. அந்த காக்காது இவன் சொன்னான். ஸோ இதில் நான் அப்போது திவ்யா வந்து நான் என்னை பற்றி பேசும்போது நான் வந்து கேட்காம யார் கேட்பா அப்படின்னா, அப்போ பார்வை பற்றி அந்த வீட்டில் எல்லாரும் பேச தானே செய்றீங்க. அப்போ அவ வந்து கேட்டால் மட்டும் நான் வந்து சாதாரணமாக சொன்னேன் பாரு, நான் உன்னையா பாரு சொன்னேன் அப்படின்னு அந்த வக்கனையாக கிழிக்கிறேன். பலார்னு செவுல நாள் விடலாமான்னு தோணுது அந்த எஃப்ஜேவை. எனக்கு கமெண்ட்ஸ் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு அப்படியே செவிலில் விடணும் இப்படிலாம் பேசுகிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏங்க நீங்களும் ஷோ பார்க்குறீங்க, நானும் ஷோ பார்க்குறேன். உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, ஓகேவா? இந்த மாதிரி பர்சனலாக அட்டாக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த இதுவுமே எந்த ரைட்ஸுமே கிடையாது, ஓகேவா? உங்களுக்கு அவ்வளோ கோவம் அந்த கண்டஸ்டன்ட் கிட்ட இருக்குது. உங்களுக்கு அந்த கண்டஸ்டண்ட்டை பிடிக்கலன்னா ஷோ உள்ள போய் யாரை போய் நல்லா அரையணுமோ அரைஞ்சிட்டு வாங்க. இல்லை ஓட்டு போட்டு உங்கள் கோவத்தை காட்டுங்க, ஓகேவா? இல்லை ஷோவை 4 நாள் பைக்காட் பண்ணிவிட்டு பார்க்காம டிவி ஆஃப் பண்ணிடுங்க. இதில் என்கிட்ட வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த கோவத்தை காட்டுறதுல அர்த்தமே இல்லை. இது வந்து உங்களோட முட்டாள்தனத்தை தான் காட்டுது, அவ்வளோதான். இதுக்கு மேலே நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படி கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம், ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவன் வந்து இந்த மாதிரி அவள் திவ்யாவும் சொல்லதான் அந்த ஆர்கியூமெண்ட் போயிட்டு போடா, எப்போ பாரு திவ்யாவுக்கு போடின்னு சொன்னால் ட்ரிகர் ஆகிடுது, ஓகேவா? உடனே அழறா, போடான்னு சொன்னால் யாருமே கேட்க மாட்டேன். ஏன்பா நீயும் தானே அவனை போடான்னு சொன்ன, அவன் திருப்பி போடின்னு சொன்னான், இதே தானே போன வாரமாக நடந்துச்சு. அப்போ நீ அவனை சொல்கிறனா அவன் உன்னை சொன்னா உன் பிரச்சனை, ஓகேவா? அப்போ எப்போ பாரு கேரக்டர் அசாசினேட்குள்ளேயே அந்த பொண்ணை பேசுறீங்களே பாரு, அவளுக்கும் வரக்கூடாதா? அவன் ஏன்னு கேட்கக்கூடாதா? அவள் ஃபேமிலி இழுத்து வச்சு பேசுறீங்களே ஏன்னு கேட்கக்கூடாதா? அவளை மார்க்கிங்ன்ற பேரில் கிண்டல் என்ற பேரில் நான் சீரியஸாக சொல்ல பாரு, நான் ஃபன்னாக தான் சொன்னேன். உனக்கு வந்து ஃபன்னாக அதை எடுத்துக்க முடியலன்னா ஓகே, நான் அந்த லிமிட்டில் வரமாட்டேன்னு வெண்ண மாதிரி பேசுவானே அவன் சபரி, அப்போ கேட்க மாட்டீங்களா? அவன் எல்லாத்தையுமே நொய்யு நொய்யு நொய் நோண்டிடுவானே விக்ரம், இது சாமான் தைக்கல, அதை பண்ணல, அதை பண்ணல, ஹவுஸ் கிளீனிங் பண்ணல அப்படின்னு. கேப்டன் அந்த வீக்கில் வேற யாராவது இருப்பாங்க, ரம்யா கேப்டனாக இருப்பாங்க, இவன் வால் மாதிரி ஆடுவான். அமித் கேப்டனாக இருப்பாங்க, இவன் வால் மாதிரி ஆடுவான். பார்வை ட்ரிகர் பண்ணுறதே ஒரு வேலையை வச்சுட்டு ஒருத்தன் சுற்றுவானே அந்த கேமில் விக்ரம். அப்போது அவனை ட்ரிகர் பண்ணால் அவனுக்கு மட்டும் அது என்னது பானை பத்திர ஓனாண்டியா ஏதோ ஒன்று, அது வெறும் கேரக்டர் பேர் தானே. அப்படி ஒரு வடிவேல் செய்கிறோம், யாரோ ஒரு படத்தில் அந்த கேரக்டர் தானே, அதையே உனக்கு ட்ரிகர் ஆச்சு. அதை கூட வீக்கெண்டில் பெருசாக எடுத்து வச்சு பேசினார் விஜேஸ், அது ஒரு கேரக்டர் தானே. அந்த பானங்கிறது உனக்கு உன்னோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் உன்னை வந்து குண்டா இருக்கான்னு சொல்கிறதுல ஏதோ ஒரு இடத்துல உனக்கு ஹிட் ஆயிடுச்சு, ஹர்ட் ஆயிடுச்சு. அதுக்கு அவள் என்ன பண்ணுவா? அவள் ஒரு கேரக்டர் பேரை தானே சொன்னா. ஏன் இதே மாதிரி நீங்கள் கேரக்டர் பேரை வச்சுட்டு சொல்லிட்டு இவன் சொன்னானே இவன் எஃப்ஜே கோர்ட்டில் கேஸில் என்ன சொன்னால், இந்த மாதிரி வந்து அந்த அமித் விஷயங்கள், அந்த ட்ரிப்பு போகிற விஷயங்கள் வரும்போது எவ்வளோ ஸ்மார்ட்டாக சொல்லிட்டு போயிட்டா, டேட் போகிறது அப்படிங்கிறத வந்துட்டு எவ்வளோ ஸ்மார்ட்டாக சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னா, விஜய் டிவியில் ஒரு ஷோ வந்துச்சு, அதில் அப்படி தான் காமெடி பண்ணுவாங்க, டார்க் காமெடி பண்ணுவாங்க, அந்த மாதிரி நான் சொன்னேன், அது வந்து நான் இப்படி மீன் பண்ணி சொல்ல அப்படின்னு ஒரு விளக்கம் சுற்றி வளைச்சி வேணா ஒரு விளக்கம் கொடுத்தான்ல. அப்போது இந்த மாதிரி விஷயங்களும் பாரு ஜென்ரலாக தானே ஒரு கேரக்டருக்குள்ளே இருக்கிற விஷயத்தை தானே சொன்னான்னு உங்களாலே எடுத்துக்க முடியல விக்ரம், அதை பெருசாக்கினேன். அதே ஒரு கேரக்டர் அசாசினேட்டாக அந்த பொண்ணு எல்லாருமே அந்த எஃப்ஜே பண்ணும்போது சேமா அது பிளாஸ்மாவில் கொண்டு வந்து பெருசாக்கணும் தான் இந்த விக்ரம். ஆனால் இவனுக்கு மட்டும் வந்துட்டு இவனை யார் கேரக்டர் அசாசினேட் பண்ணக்கூடாது, இவனை குண்டா இருக்கான்னு சொல்லக்கூடாது, இவன் ஃபேமிலி பற்றி பேசக்கூடாது, இவனோட டார்க் காமெடி பற்றி பேசக்கூடாது, இவனோட கிரியேட்டிவிட்டி பற்றி பேசக்கூடாது. ஏன்டா உங்களுக்குலாம் மட்டும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கணும், உங்களுக்குலாம் மட்டும் தான் செல்ஃப் லவ் இருக்கணும், உங்களுக்குலாம் மட்டும் தான் தன்மானம் இருக்கணும், அவளுக்கு இருக்கக்கூடாதா? எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து அவளை அடிக்கும்போது அப்போல்லாம் இப்போ எங்கே போச்சு இந்த வாய்? இந்த வக்கர விக்ரம்க்கு எஃப்ஜே பேசும்போது பேசாதுன்னு சொல்ல வேண்டியதுனா, ரம்யாக்காக பேசணும்ல, இன்னைக்கு அதே வார்த்தை விடும்போது பேச வேண்டியதானே, எங்கே போச்சு உனக்கு? அப்போ என்னடா பண்ணுறீங்க? அப்போ உங்களுக்குலாம் வந்து ஒரு பொண்ணு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் காம்படிட்டராக வந்து நின்னா உங்களுக்கு தாங்க முடியல, உங்கள் மேல் ஈகோ ஹிட் ஆகுது. அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரீம் சண்டை கமருதீன் பாரு கமருதீன் எஃப்ஜே போகணுன்னா அவன் என்ன சொல்லிடுறான், மாமா எதுவாக இருந்தாலும் நீ அந்த மாமா மச்சான் பேசுறது எப்படி இருக்கு, அது ரொம்ப லோக்கலாக எப்போ பாரு, அது பேசுறதுல வெறுமனே நீங்கள் அது வந்து அது கேட்கவே எனக்கு பிடிக்கல. அது எப்படி இருக்குன்னா, ஒரு சண்டை பேசுறீங்க, ரெண்டு பேரும் பேசுறீங்க, சரி சமாதானம் ஆயிடுறீங்க. கமருதீன் எஃப்ஜே நடுவில் அவ வந்து அவள் சாதாரணமாக அவள் வரலனாலும் பேசுறீங்க, அவள் வந்தாலும் பேசுறீங்க. அப்போ வந்து அது முடியும் போது எப்படி போகுதுன்னா, எது வந்தாலும் நீயும் நானும் பேசிக்கலாமாமா, நீயும் நானும் பேசிக்கலாமாமா, எது வந்தாலும் நாளைக்கு நீயும் நானும் தான் மாமா போட்டி அப்படின்னா அவளை அவாய்ட் பண்ணி அவள் ஒரு பொண்ணுன்றதை நீங்கள் ஜஸ்ட் லைக் that அவளை வந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஒரு ஒரு விஷயமே இல்லைன்ற மாதிரி அவளை வந்து புட் டவுன் பண்ணிட்டே இருக்கீங்க, ரைட்டா? அவள் தாண்டா உனக்கு காம்படிட்டராக வந்து நிற்க போறா. இந்த கமருதீன் வெளில போயிடுவான், ஓகேவா? அவள் தான் உனக்கு காம்படிட்டராக வந்து நிற்க போறா. அப்போ ரெண்டு ஆம்பளைங்களுக்குள்ள ஆம்பளை கிட்ட ஆம்பளை தோத்தா பரவாயில்ல, ஆனால் ஒரு பொண்ணுக்கிட்ட ஆம்பளை தூக்கக்கூடாது. அதுதானே உங்கள் மேல் ஈகோ ஹிட் ஆகிற விஷயம். உனக்கு கமருதீன் கிட்ட நீ தோத்தா பரவாயில்ல, விக்ரமோ எஃப்ஜே கிட்ட தோத்தா கமருதீன் கிட்ட தோத்தா பரவாயில்ல, ஓகேவா? ஆனால் ஸ்ட்ரெயிட் காம்படிட்டரா, ஒரு ஹெல்த்தி காம்படிட்டரா, இல்லைனா வந்து டஃப் காம்படிட்டரா ஒரு பொண்ணை உங்களால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா ஒரு பொண்ணு உங்களுக்கு அந்த அந்த கேமில் நீங்கள் தோக்குறீங்க ஜெயிக்கிறீங்கன்றது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆம்பளை கிட்ட தோக்குறீங்களா பொம்பளை கிட்ட தோக்குறீங்களான்றது தான் உங்கள் ஈகோ இடிக்குது, அதுதானே உங்கள் பிரச்சனை. அப்போ அதுதான் கமருதீன் கிட்ட கூட கமருதீன் இன்னசென்ட்டுன்னு சொல்கிற இடத்துல அரோரா நல்லவன்னு சொல்கிற விக்ரம், கனி நல்லவன்னு சொல்கிற விக்ரம், சுபிக்ஷா அழுக ரொம்ப வேல்யூவானது, கவியான அழுக ரொம்ப வேல்யூவானதுன்னு சொல்கிற விக்ரம் பாருவோட விஷயங்களை மட்டும் வேல்யூ பண்ணுறதில்ல. ஏன்னா அவள் வந்து ஃபயரா, அவள் வந்து கேம் ஆடுறானா அவ்வளோ மாதிரி யாரும் அப்போ தெரியுதுல்ல. அப்போ நீ ஒரு ஹெல்த்தி காம்படிட்டரை எப்படி யோசிக்கணும், நீயும் கேம் ஆடுற நானும் கேம் ஆடுறேன் பாரு, ஸோ இந்த கேம் இப்படியே இருக்கட்டும்னு சொல்கிறது ஒரு ஹெல்த்தி காம்படிட்டர். ஆனால் அவளை மட்டம் தட்டி புட் டவுன் பண்ணி அவளுக்கான விஷயங்களை நியாயமான விஷயங்களை எதுவும் எடுத்து வைக்காம அவளை கார்னர் பண்ணுறதே விஷயமா வச்சு, கும்பல் சேர்ந்து அவளை ப்ளேம் பண்ணுறதே விஷயமா வச்சு, கும்பல் சேர்த்து அவளை அசிங்கப்படுத்துறதே விஷயமா வச்சு பண்ணுறது எந்த விதமான ஸ்ட்ராட்டஜி விக்ரம்? நீ அவ்வளோ நியாயமாக கேம் ஆடுறவனா இருந்தால் இந்த இடத்துல எஃப்ஜே எங்கே தப்பு பண்ணாலும் நீ கேட்டிருக்கணும். அவளை நீ ஸ்ட்ராங்கான காம்படிட்டராக பார்க்குற இடத்துல அவளுக்கான நியாயங்கள் இருக்க இடத்துலயும் நீ நிற்கணும். அதை விட்டுட்டு 10 பேர் அடிக்கிறாங்க நானும் சேர்ந்து 11 அடிப்பேன்னு சொல்கிறேன், நீ எல்லாம் ஸ்ட்ராங் காம்படிட்டர்லாம் இல்லை, தைரியம் இல்லாத கோழை தான். 4 பேர் சேர்ந்து குரூப்பிசம் ஆடினாலே அது கோழை தான். 2 பேரை சேர்ந்து ஆமாசாமி போட வச்சு ஆடினாலுமே அது கோழை தான். நீ எவ்வளோ பேரை சேர்த்து வச்சிருக்க அப்படின்னு யோசிச்சுக்கோ. ஸோ நீ ஸ்ட்ராங் காம்படிட்டர்லாம் கிடையாது, நீயும் கோழை தான். ஆனால் ஒரு பொம்பளை கிட்ட தோக்கிறதுக்கு ஒரு பொண்ணுக்கிட்ட தோக்கணுமா அப்படிங்கிற மாதிரி உன் மைண்டுக்குள்ளே ஒரு பேக்வர்ட் திங்கிங் இருக்குது. இதை நீ வந்து ரொம்ப எலைட் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நீ ரொம்ப பெரிய மனுஷன் நீ காட்டிக்கலாம். ஆனால் உன்னோட தாட் ப்ராசஸே காட்டுது உன்னோடது அந்த ஒரு மேல் ஈகோவான ஒரு பர்சன் நீ அப்படிங்கிறத அப்பட்டமாக காட்டுதுன்னா விஜேஎஸ் இதெல்லாம் அட்ரஸ் பண்ண வரான்னு கேட்டால் இதில் அட்ரஸ் பண்ண மாட்டார். அவருக்கு இந்த வாரம் ஃபுல்லாக இருக்கிற ஒரே கண்டென்ட் என்னன்னா மைக்கு மைக்கு மைக்கு, கமருதீன் பாரு கமருதீன் பாரு, மைக் போடல மைக் போடல மைக் போடல, பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட், இதுதான் ஓட போகுது இந்த வாரம் ஃபுல்லாக. வேற ஒரு வெங்காயமும் ஒன்றும் கீக்க போகிறல அந்த விஜேஎஸ் வந்து. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறேன் கைஸ். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, நான் கட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணி நான் ஷார்ட்.